இன்றைய தலைப்புச் செய்திகள். சாணக்கியனின் ஐந்து கோடியை தடுப்பதற்கு பிள்ளையானின் நகர்வு. அமெரிக்காவில் பாடசாலை மாணவன் சுட்டுக்கொலை, வெளியான காரணம். இன்று முதல் எரிவாயு விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். வவுனியாவில் லாரியுடன் கார் மோதுண்டு விபத்து, ஒருவர் காயம். காதலியின் வீட்டுக்கு சென்ற இளைஞன் எடுத்த விபரீத முடிவு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எடுத்த ஐம்பதாயிரம் வாக்குகளும் எட்டு பேர் இணைந்து எடுத்த வாக்குகளாகும் என்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு எடுத்த ஒரு சில தவறான முடிவுகளின் காரணமாகத்தான் இவ்வாறானதொரு கஷ்டமான நிலை இருக்கின்றது என சாணக்கியன் தெரிவித்தார். பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் இருந்து சாணக்கியனுக்கு ஏன் ஐந்து கோடி ரூபாய் வழங்கினீர்கள் என்று அபிவிருத்தி குழு கூட்டத்தின் தலைவராக இருக்கும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடந்த வாரம் ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போது கேள்வி எழுப்பியுள்ளார். நாங்கள் எல்லாம் மக்களுடைய பிரச்சனைகளுக்கே முன்னுரிமை கொடுத்து பேசுவோம். ஆனால் சாணக்கியனுக்கு கொடுக்கப்பட்ட நிதி தொடர்பில் தான் பிள்ளையான் பிரச்சனை எழுப்பியுள்ளார் என்றும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவில் பாடசாலைக்கு துப்பாக்கியுடன் வந்த மாணவன் ஒருவரை காவல்துறையினர் சுட்டுக் கொன்றுள்ளனர். இச்சம்பவமானது அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாகாணத்தில் மவுண்ட் ஹாரி பகுதியில் உள்ள பாடசாலையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பாடசாலைக்கு குறித்த மாணவன் துப்பாக்கியுடன் வந்ததாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து விரைந்து செயல்பட்ட காவல்துறையினர் அந்த மாணவன் பாடசாலைக்குள் நுழைவதற்குள் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதில் மாணவன் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் வேறு யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உள்நாட்டு எரிவாயு சிலிண்டரின் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கான விலைகள் இன்று அறிவிக்கப்படும் என அந்த நிறுவனத்தின் தலைவர் மொதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். அதன்படி குறைக்கப்பட்ட விலை இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு கடந்த முப்பதாம் திகதி முதல் நாட்டில் எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா நெடுங்கேணி சந்தியில் மீன்கள் ஏற்றும் லாரியுடன் கார் மோதுண்டு விபத்துக்குள்ளானதில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது குளிரூட்டப்பட்ட மீன்கள் ஏற்றும் லாரியும் காரும் மோதுண்டு விபத்துக்குள்ளானதில் காரின் சாரதி காயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் விபத்து இடம்பெற்ற இடத்திற்கு சென்ற நெடுங்கேணி போக்குவரத்து பிரிவு போலீசார் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழில் புன்னாலை கட்டுவன் வடக்கு கப்பப்புளம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் இருந்து இளைஞர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஸ்ரீவரதன் சஞ்சிதன் என்ற இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞனே நேற்று அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞன் அவரது காதலியின் வீட்டிற்கு சென்று அங்கு உறங்கியதாகவும் அதனை அடுத்து பன்னிரண்டு முப்பது மணியளவில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக காணப்பட்டதாகவும் போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த மரணம் குறித்து சந்தேகம் இருப்பதாக இளைஞனின் உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சடலம் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து உடற்கூற்று பரிசோதனைகள் இன்றைய தினம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.